காவேரி நிறுவனம் சார்பில் கொடிசியா வேளாண் கண்காட்சியில் விவசாயத்திற்காக புதிய 2 வாட்டர் டேங்க் அறிமுகம் செய்தனர். கோவை கொடிசியா தொழிற் கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் 2024ஆம் ஆண்டுக்கான வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. இங்கு 498 அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் மலேசியா, சிங்கப்பூர், சீனா, தென்கொரியா உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்தும் இந்த கண்காட்சியில் அரங்குகள் அமைந்திருந்தனர். குறிப்பாக கோவை மற்றும் கொங்கு மண்டலத்தில் உள்ள விவசாயிகள் அதிக அளவில் பயன்பெறும் வகையில் பல்வேறு அரங்குகளில் விவசாயம் சம்பந்தப்பட்ட இயந்திரங்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த பொருட்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. குறிப்பாக கொடிசியா இ ஹாலில் 20, 21 மற்றும் 30 அரங்கத்தில் காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி சார்பில் விவசாயத்திற்காக புதிய 2 வாட்டர் டேங்கை அறிமுகம் செய்தனர். இதனை கோவை மாவட்ட அனைத்து கட்டட பொறியாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து திறந்து வைத்தனர். இது குறித்து காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், காவேரி நிறுவனம் கோவை மாவட்டத்தில் வாட்டர் டேங்க் 7 வண்ணங்களிலும் மற்றும் PVC பைப்புகள் தரமான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறோம். கோவை கொடிசியாவில் நடைபெற்ற வேளாண் கண்காட்சியில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் முதன்முறையாக 10,000 லிட்டர் வாட்டர் டேங்க் மற்றும் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்கை 7 வண்ணங்களில் அறிமுகம் செய்திருந்தோம். இதன் மூலம் விவசாயிகள் தண்ணீரை விவசாயத்திற்கு சிக்கனமாக பயன்படுத்தவும் தண்ணீரை சேமிக்கவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் காவேரி நிறுவனம் தொடர்ந்து தொழில்துறைக்கான புது புது கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தி வருகிறது என்றும் தெரிவித்தார். காவேரி நிறுவனத்தின் இந்த 10,000 லிட்டர் வாட்டர் டேங்க் மற்றும் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து அறிமுக விழாவில் கோவை மாவட்ட அனைத்து கட்டட பொறியாளர் சங்கத்தின் தலைவர் விஜயகுமார், செயலாளர் ராஜரத்தினம், பொருளாளர் மணிகண்டன், துணைத் தலைவர் செவ்வேல், துணைச் செயலாளர் பிரேம்குமார் பாபு, துணை பொருளாளர் ரவி, PRO Thirumurthy, ABR Loganathan, உடனடி முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார், பட்டய தலைவர் சுரேஷ்குமார், கோர்ட் கமிட்டி நிர்வாகிகள் அத்தப்பன், சேனாதிபதி, முன்னாள் செயலாளர் ராமலிங்கம், முன்னாள் பொருளாளர் ரவிக்குமார் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். This is Vinod, JMD Kaveri Group of Companies. என் கூட என் கார்ட்ஸ், என் ஃபேமிலி இருக்காங்க. Coimbatore District Civil Engineers Association entire family என் கூட வந்திருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அக்ரி இன்டெக்ஸில் வந்து நம்ம ஸ்டாலோட இனாக்ரேஷனுக்காக வந்திருக்காங்க. வைன்னு கேட்டிங்கன்னா, because they are my family. இன்றைக்கி நம்ம ரெண்டு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். 10,000 லிட்டர் டேங்க். விவசாயத்தில் வந்து நிறைய இடத்துல வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த குட்டையில் வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணுவாங்க. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வாட்டர் சீப்பேஜ் ஆயிரும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா வெயில்னால வந்து எவாப்ரேஷன் ஆகும். ஸோ அதை தடுக்கிறதுக்காக வந்து we thought why not have a பெரிய சைஸ் டேங்க். ஸோ அந்த 10,000 லிட்டர் டேங்க் லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் மெயின் பர்பஸ் என்னென்னா, ஒரே டைம் உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டோரேஜ் கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி வேஸ்டேஜ் ஆகாது, பர்குலேஷன், இந்த வேறு பர்குலேஷன் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் அண்டர் கிரவுண்ட் டேங்க் வந்து ஒரு 5000 லிட்டர் பெரிய சைஸில் லான்ச் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து தொட்டி கட்டுற செலவு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி கான்டெக்ஸ்ட்டில் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டேங்க் வந்து ரொம்ப ரிலவெண்ட்டாக இருக்குது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, 7 வண்ணத்தில் லான்ச் பண்ணியிருக்கோம். கலர்ஸ் நம்ம மெயினாக ஏன் லான்ச் பண்ணோம்னா, லைஃப் is always கலர்ஃபுல்ங்க. ஸோ எது ஒன்றும் எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை. ஸோ இருக்கிற மட்டும் சந்தோஷமாக இருக்கணும். அந்த கலர்ஸை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் கலர்ஸில் ஒரு மெயின் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் நம்ம ரீப்ராசஸ் மெட்டல் ஆட் பண்ண முடியாது. ஒரு பிளாக் கலரில் ஆட் பண்ணால் வந்து தெரியாது. But we want to make a statement. We are very it's a very bold statement. நான் கலர்ஸ் பண்ணும்போது நான் ஒரு குவாலிட்டி ஸ்டாண்ட் எடுக்கிறேன். நான் வர்ஜின் மட்டும் தான் பண்ணுவேன். And all the tanks are food grade. And we are also proud to be part of an expo. So CODISSIA is conducting an amazing எக்ஸ்போங்க. This is specially for all the கட்டுமான தொழிலில் வந்து சம்மந்தப்பட்ட யார் அந்த மெட்டல் செஞ்சாலும் குவாலிட்டியாக இருந்தீங்கன்னா it is an opportunity you should கிராப்னு நான் பணிவாக வேண்டிக்கிறேன். இங்கே நம்ம என்ன பார்க்குறோன்னா, விவசாயிகள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வராங்க. அவங்க எப்படி வராங்கன்னு கேட்டிங்கன்னா, நிறையா விவசாயிகிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு. ஒரு 20-25 பேர் வந்து பஸ்ஸு பிடிச்சி ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் மெனக்கெட்டு இத்தனை தூரம் இங்கே வராங்கன்னா, அவங்க வை என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன புது ட்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு, டெக்னாலஜியில் ஏதோ புது வந்து விஷயங்கள் வந்திருக்கா, ப்ளஸ் டேங்க் நல்லா வரவேற்பு இருக்குது. விவசாயிகள் வந்து இந்த 10,000 லிட்டர் டேங்க் நான் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து வாட்டர் வந்து வேஸ்ட் ஆக போகிறதில்ல, ஸ்டோரேஜ் இருக்கும், சேஃபாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். ஸோ நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.